பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
வட இந்தியாவில் ஒரு சிறுவன், ஒரு அப்பதான் 10-12 வயசு இருக்கும் போல இருக்கு, துருவரத்தியுடைய வீடியோக்களை பார்த்து ஈடி பண்ணுற யோக்கியதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஊடகங்களில் பேசுகிற அந்த வீடியோ வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அந்த ஊடக பெண்மணி கேட்குது. நாங்களும் பார்க்குறோம்ல, சூது என்னன்னு எங்களுக்கும் தெரியும், துருவரத்தி வீடியோவை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம ஆட்கள் வந்து தென்னிந்தியாவுக்கு ஒரு துருவரத்தி வேண்டாமா, இந்த மாதிரி பொடியனுங்களை எல்லாம் எப்போ பிடிச்சி போடுறது அப்படிங்கிறப்ப நம்ம சேனலுடைய ஆடியன்ஸு சாதகமே வந்து உழுகுமே, அதை எடுத்து போட்டால் பூரா பொள்ளாச்சி போய் ரிட்டர்ன் வரும்போது புளியம்பட்டி போகலான்னு நான் சூரியவம்சம் பஸ்ஸில் ஏறுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு செட்டப்பாக இருக்கிறது.
ம். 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 அதான் அதான். அபவ் 35லேருந்து தான் வந்து ஆரம்பிக்குது.
இளைஞர்களை பிடிக்கிறதுக்கு எனக்கும் வேலை வழி தெரியல தான்னு உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. ரொம்ப நாள் ஆசை மேடம் அப்படிங்கிற மாதிரி.
ஜாடை வேற உங்களுக்கு இவள் கொண்ட சாயல்
சாயல் யுக பரிச்சயம். ம்.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நம்ம மாற்றிக்குவோம்.
ம். மாற்றி
தொடர்ச்சியாக படித்த இளைஞர்கள் இந்த மாதிரி மீடியாக்களில் மீடியா என்ன வேலையை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவங்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க. பெங்களூர்லலாம் வந்து ஏதோ IT company முன்னாடி கேள்விகளை கேட்டால் பிரித்து தொங்க விடுறாங்க. அந்த அம்மா வந்து எதிர்கட்சிகளை எல்லாம் ஓடுது, அதாவது BJP காரியா பேசுது.
மைக்கை எடுத்துட்டு ஓடுது, அடுத்த ஆள்கிட்ட ஓடுது.
அப்பா BJP காரியா கோடி மீடியாவா நீ நடந்துக்கிறேங்கிறத திரும்ப திரும்ப முகத்துக்கு நேராக தோலுரிக்கிறார்.
ம்.
இந்தியா டுடேல அந்த வீடியோவும் போடப்படுது. வெக்கமே இல்லாமல் அதையும் அவர்கள் பதிவேற்றிக் கொள்கிறார்.
Yeah, your reasons for the nation why you'll vote.
I feel that we need to vote to save the democracy and for the name we have as a nation. To be honest, we live in very difficult times. The opposition leaders are being arrested. This is the first time a sitting chief minister is being arrested. Their opposition bank accounts are being blocked, and there are many things.
But you wouldn't even imagine for once that maybe those opposition leaders could be corrupt?
So, do you mean that if I am a corrupt opposition leader and if I change my party and go to a party that is in power, all my crimes and all will be washed away, like how it is happening right now? Don't you think that is a point?
I would like to add that it.
எதிர்கட்சிகளை எல்லாம் தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா சொல்லுது, அப்போ எதிர்கட்சிகள் ஊழல் செய்வது இல்லையா?
ம்.
அப்படி ஊழல் செஞ்சா நேத்தைக்கு அஜித் பவார் 25,000 கோடி அப்படியே முடிச்சு வைக்கிறாங்க.
மனைவி முடிச்சு வைக்கிறாங்க.
அது எப்படி இப்படி வாஷிங் மிஷின்ல போட்டு எடுக்கிறீங்க, இது யோக்கியமான்னு கேட்டா சரி சரி அப்படின்னு அடுத்த இடத்துக்கு போயிருது. அப்போ வட இந்தியாவில் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம், படித்த செக்டார் மத்தியில் மோடி தன்னை ரெப்ரசன்ட் செய்வதாக கருதவே இல்லை இந்தியர்கள். அவர் ஒரு தற்குறி, அவர் எங்களை இந்த இந்தியாவை நாம் நம்பிக்கொண்டிருக்கிற அந்த இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுவதற்கான ஆள் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக நம்புறாங்க.
ம்.
அதுதான் சோசியல் மீடியாலையும் இப்போ துருவத்திக்கு இத்தனை ரிசப்ஷன் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதுதான் அதனுடைய பொருள். தமிழுக்கு துருவத்தி தேவையா அப்படின்னா அது வந்து இங்க அதை விடவும் தீவிரமாக அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார்கள். துருவத்தியுடைய கிரக்ஸே என்னன்னா அவர் எந்த கட்சியிலையும் இல்லை. முன்ன வந்து கப்சாலஜின்னு ஒரு ஐடி இருந்துச்சு, இதே மாதிரி துருவத்தி ஆரம்பத்தில் ஆம் ஆத்மி சாயல்ல இருந்தாலும் பாஜகவுடைய அட்டூழியங்கள் உச்சகட்டத்துக்கு போக போக ஒரு தனி நபர்களாக எந்த அரசியல் கட்சி சாராமல் இதையெல்லாம் பேசுகிறார்கள்ங்கிறதான் அங்கே இருக்கக்கூடிய கிரக்ஸ்.
ஆமாம்,
தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலில் ஆமா நான் டீஸ்டாக் தான், நான் திமுக காரன் தான் சொல்லியே பாஜகவை அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வைக்கக்கூடிய அரசியல் சூழல் நமக்கு வாய்த்திருக்கிறது. இன்னொன்று, தனி நபர்களை நீங்க இப்படி வளர்த்தி விடுறதுன்னா எப்ப வேணாலும் இவர்களால் விலைக்கு வாங்கிட முடியும்.
எத்தனை தடவை தான் சொல்கிறது, ஐடியாலஜிக்கு நம்பு, ஆளை நம்பாத, ஆளை நம்பாதங்கிறது இல்லைங்க.
இருந்தாங்க.
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக வந்து முதல் போராட்டம் திமுக நடத்துது டெல்லியில். அந்த கூட்டத்தில் ஷீலா ரசீத்தை பேச அனுமதித்த திமுக அனுமதிச்சிருச்சு. திமுக ஒரு தீவிரவாத கட்சி, திமுகவை தடை செய்ய வேண்டும். அன்னைக்கு வந்து திமுக எதிர்கட்சி. உடனடியாக இந்தியா முழுக்க இருந்து பாஜக காரங்க வந்து பண்றாங்க. ஷீலா ரசீத்தை யார் பேச வச்சது? ஷீலா ரசீத்தை மேடையேற்றியது யாரு? திருச்சி சிவாவா, அவரா இவரா அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய ஜூனியர் உடன் மோக்கொண்டு எழுதுறாங்க. ஷீலா ரசீத் வந்து முகம் என்ன, அவருடைய பின்புலம் என்ன அப்படின்லாம் வந்து பொங்குனாங்க.
திலீப் மண்டல்னு
ஏதோ ஒரு தீவிரவாதியவே ஒரு மேடை ஏற்றி பேச வச்ச மாதிரிலாம் வந்து சீன் போட்டாங்க.
அப்படி இருந்த ஷீலா ரஷீத்துடைய இப்போ போய் ட்விட்டரை எடுத்து பாருங்களேன், எப்பேற்பட்ட modi பக்தியாக, அதாவது modi ஹேட்டரிலிருந்து modi கிரிட்டிக்கிலிருந்து நான் எப்படி modi பக்தியானேன் அப்படிங்கிற கன்ஃபெஷனை உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கு ஒரு கேவலங்கட்ட நிலைமைக்கு போறாங்க.
ம் ஷீலா ரஷீத்.
திலீப் மண்டலை பார்க்குறோம், கடந்த வருடங்கள்ல எப்படி இருந்தாப்புல ஒரு அம்பேத்கரைட்டாக பெரியாரை வடக்க கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆளாக காட்ட இப்போ படம் அதானிக்கு பண்டுதம் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
ம்
அதனால தனி நபர்
இத்தனைக்கும் டிபியில் வந்து பெரியார் அம்பேத்கரை போட்டோ வச்சுட்டு
முதல்ல அதை மாத்திரு, இந்த 5 ரூபா
போட்டோ முதல்ல மாத்திடுவோம்.
5 ரூபா போகும்போது சேவிங் பண்ணிட்டு போங்கிற மாதிரி தான் இவங்க பொழப்பில். அதாவது தனி நபர்களை எப்போ வேணாலும் பாஜக விலைக்கு பணம் வைத்து விளையாடுவதுன்னு வந்துட்டா அங்க பாஜகவை வடக்க வெல்லவே முடியாது. அதனால தனி நபர்களுக்கு ஃபயர் விடுவதுங்கிறது வேலைக்காகாது. ஐடியாஸ் ஆர் புல்லட் ப்ரூஃபுங்காங்கல்ல. இன்னொன்று, துருவத்தி தமிழ்நாட்டுக்கு வேணுமாங்கிறத விட மிக முக்கியமானது பல துருவத்திகள் வடநாட்டில் வேண்டும்.
வேண்டும்.
அதுதான் முக்கியமான விஷயம்.
ஒரு கிராமத்துக்கு ஒரு துருவத்தி வேணும் அங்க.
அதற்கு வேணும்னா அப்ப என்ன நடக்கணும்னா வடநாட்டில் திமுக வேண்டும். அப்ப பாஜகவுக்கு எதிர் அரசியலை தைரியமாக பேசக்கூடிய சூழலை ஒரு கட்சி அங்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி அங்கு பலமாக ஒரு அமைப்பு இருந்து ஒரு இயக்கம் இருந்து பேக்கப் பண்ணுச்சுன்னா தான் அதை பேச முடியும். தமிழ்நாட்டில் எத்தனை துரூரத்திகள் இருக்கிறாங்க.
ம்
பாஜகவை தீவிரமாக எதிர்த்து சண்டை செய்வதால் மட்டும்தான் இங்க வந்து நோட்டாவுடன் போட்டி போடுற அளவில் அவர்களை வைத்திருக்கிறோம்னா அதுக்கு காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய அறிவு சூழலில் பெரும்பான்மையானவர்கள் பாஜகவை எதிர்க்கிறார்கள். எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இங்கு ஏற்படுத்தி தரப்படுகிறது. அவர்களுடைய அச்சம் போக்கப்படுகிறது.
ம்
இங்க நின்றுட்டு இந்த மண்ணில் நின்றுட்டு அதை பேச முடியும்.
இல்லை, ஒரு கமெண்ட் செக்ஷன்லேயே ஒரு நம்ம ஒரு ஃபேக்சுவல் எரர் பேசும்போது வந்துடுச்சுன்னா கூட பார்க்குறவன் வந்து அதை திருத்துறான்.
ம்
ஐயோ நீ தப்பாக பேசுறியா, அன்னைக்கு தேதி அது கிடையாது, அன்னைக்கு ஜெயலலிதா முதலமைச்சர் கிடையாது, அன்னைக்கு கலைஞர் முதலமைச்சர் கிடையாது, ஏதோ ஒரு ஃபேக்சுவல் எரர்னா இதை சரி பண்ணக்கூடிய வாசகன், அதை பார்க்கக்கூடிய இவங்க வந்து அப்படி இருக்காங்க.
ம் ம்
இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. அங்கே அப்படி கிடையாது, நீ சொல்கிறது தான் கதைங்கிற மாதிரி தான் இருக்குது. அது போன்ற மாநிலங்களில் துருவரத்தி மாதிரியான ஆட்களை வந்து கடவுளை போன்றவர்கள், ஒரு நாயகனை போன்ற பிம்பம் தான் அங்கே அமையும். அதுதான் அங்கே
அவர்கள் நிறைய நம்பர்ல வேணும்னா அங்கு அதற்கு பின்னணியில அதை அந்த சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கட்சிகள் வேண்டும்.
கட்சிகள் வேணும், கொள்கைகள் வேணும்
இன்னும் யூடியூப்ல இன்னொன்று இருக்கு. தமிழ்நாட்டில் யூடியூப்ல இந்த அந்த போட்ட பட்டியல்லையே வயது 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள், 35லிருந்து 50 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் திமுக திராவிட இயக்க சார்பான வீடியோக்களை கன்சியூம் பண்ற இதில் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இது வந்து ஆனியன் ரோஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே இதை இப்போ மதன் கௌரி இன்டர்வியூ, அண்ணாமலை இன்டர்வியூ எடுத்தாருன்னு பேசுகிறோம் இல்லையா, மதன் கௌரி மில்லியன் ஃபாலோ சப்ஸ்கிரைபர் வைத்திருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் தான்.
நம்ம.
அதே யூடியூப் பேஜில் சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் மில்லியன்ல வியூஸ் போகுது. அதே யூடியூப் சேனல்ல சு வெங்கடேசனையும் திமுக எம்பி கனிமொழி அவர்களையும் அவங்க இன்டர்வியூ எடுத்திருக்காங்க.
அது 40
சில லட்சங்கள் கூட தாண்ட மாட்டேங்க. இந்த வேறுபாடு இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து யூடியூப் என்கிற ஊடகத்தில் எந்த வயதினர் அதிகமாக புழங்குகிறார்கள், அவர்களுடைய பிரையாரிட்டி லிஸ்ட்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எவை, அதுல வந்து ஒளிவு மறைவெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இளைஞர்கள் 18லிருந்து 24 வயதுக்குட்பட்ட ஆட்களுடைய பிரையாரிட்டி லிஸ்டில் முதலில் நாம் தமிழர் இருக்கிறது, அதற்கடுத்து BJP தான் இருக்கிறது. அதற்கு காரணம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல மட்டும்தான் அவங்க இயங்குறாங்க. அவங்களுடைய முழு சக்தியையும் சோசியல் மீடியாவில் மட்டும்தான் செலவு பண்ண முடியும்.
செலவு பண்ணுறாங்க.
பூத்துக்கு ஏஜென்ட் கிடையாது, நாம் தமிழருக்கும் கிடையாது, பாஜகவும் கிடையாது.
அதான்
அதுதான் கதறிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களால் எங்க வேலை செய்ய முடியும்னா சோசியல் மீடியாவில் வேலை செய்ய முடியும்னா அவருடைய முழு சக்தியும் அங்கு பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் இந்த நம்பர்ஸாக இதை வந்து ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்க, போகஸான நம்பரு, இந்த நம்பர்லாம் பொய், காசு கொடுத்தாங்க அப்படி சொல்வதற்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இவர்கள் வந்து 24 வயதை தாண்டும் போது வயசுக்கு வந்து குச்சு கட்டின பிறகு அப்படியே வெளியே வந்துருவாங்க.
இந்த ஒரு பேட் ஜோக்கு தான். தெனாலியில் கமல் படத்தில் வந்து மதன் பாப்பும் கமலும் போயிட்டுருப்பாங்க. மதன் பாப்புக்கு நிச்சயம் செய்த ஜோதியா முன்னாடி குதிரையில் வந்து கமலோட போயிட்டுருக்கும். ஜெயராம் கோவப்படுவாப்புல, கோவப்படாதீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என் கூட தானே குதிரையில் வரணும் அப்படிங்கிறது மதன் பாபு சொல்லுவாப்புல. அது மாதிரி 25 வயசுக்கு அப்புறம் உனக்கு வயசுக்கு வந்தேன்னா நீங்கள் வந்து எங்களோட தான் வரணுங்கிற மாதிரி அதான் நம்ம ஆறுதல் பட்டுக்க வேண்டியதுதான்.
அப்படி ஆறுதல் அடைஞ்சுக்கினாரு. இப்போ இது ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ இன்னொன்று, இங்க வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கா? ஆமா இருக்கு. 18ல இருந்து 24க்குள்ள இருக்கக்கூடிய பசங்கள்கிட்ட கூட ஒரு சங்கி அஜெண்டாவை, வலதுசாரி அஜெண்டாவை, இனவாத அஜெண்டாவை, ஜோம்பித்தனமான அஜெண்டாவை கொண்டு போய் சேர்க்க முடிகிறது என்றால் அது போதை மாதிரி ஈஸி, பெருசா ஒன்றும் உழைக்கவே தேவையில்லை.
இல்லை, ஒரு காலகட்டத்தில் சாத்தியப்பட்டது திமுகவுக்கு வந்து. திமுக வரும்போது திமுக இருந்தது பூராமே வந்து இந்த வயசு, இந்த 18 டு யங் பிளட்ஸு இவங்க தான் இருந்தாங்க, திமுக கையில் இருந்தாங்க.
யங் பிளட்ஸ்.
திமுகவும் வந்து அவர்களை வந்து தவறான வழி நடத்தலை. வருஷத்துக்கு ஒரு கொள்கை பேசி மாதத்துக்கு ஒரு சிந்தனையை வந்து அவங்க மத்தியில் விதைக்கலை. என்னைக்கு அவங்க வெளியில் வந்தாங்களோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்களுடைய கோட்பாட்டு ரீதியான ஒரு பயணம் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதில் பயணம் பண்ணி வந்தவங்க தான் இன்றைக்கி நமக்கு பார்க்குறவங்க கூடிய ஆட்களாக இருக்காங்க. ஆனால் புதுசாக ஏன் வரல அப்படிங்கிறதுக்கான கேள்வி என்னென்னா, நீ புதுசாக விரும்புகிற விஷயம் இதில் இல்லை. நீ புதுசாக வந்து பொய் சொல்ல வேண்டியது இருக்குது. இங்கே உண்மை இருக்குது. நீ உண்மை இப்போ இந்த ஃபேர் டெயில்ஸ் நம்பி அங்கே போகிறாங்க இல்லையா, அது ஃபேர் டெயில் தாங்க தெரியும் போது தான் இங்கே வந்து இங்கே உண்மை பக்கத்தில் வருவாங்க, வர போகிறாங்க. அதுதான் இந்த வித்தியாசம்.
மோடி கர்நாடகாவிலும் தன்னுடைய தொடர்ச்சியாக அந்த முஸ்லிம் வெறுப்பு பேச்சை தொடர்ந்து இது பண்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஓபிசி ரிசர்வேஷனை முஸ்லீம்களுக்கு கொடுத்து விட்டது காங்கிரஸ், இவர்களுடைய கூட்டணியில்தான் ஜேடிஎஸ் இருக்கிறது.
ம்
மதச்சார்பற்ற ஜனதாதள ஆட்சி அன்றைக்கு நடந்தபோது தேவகவுடா முதல்வராக இருந்த காலத்துல கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீட்டை அவர்கள் கொடுக்கிறார்.
5%. ம்
இது கூத்தல்ல, இது மோடிக்கு தெரியாம இருந்தது கூட பிரச்சனை இல்லை. இதே மோடி கடந்த காலங்களில் குஜராத்தில் முஸ்லிம்களில் 7-8 பிரிவினருக்கு ஓபிசி ரிசர்வேஷன் கொடுத்ததை தன்னுடைய மிகப்பெரிய சாதனை, என்ன போய் முஸ்லீம் வெறுப்பாளர்னு சொல்றீங்களே அப்படின்னு இவரே தன்னை விதந்து பேசி கொண்டிருந்த வீடியோக்களும் இருக்கு, இன்டர்வியூக்களும் இருக்கு, இவரே பேசியிருக்கார்.
ம் பேசியிருக்கார். ஆமாம்,
இத்தனையும் பேசிட்டு இன்னைக்கு எலெக்ஷன்ல வந்து ஓபிசியுடைய ரிசர்வேஷனை எல்லாம் முஸ்லீமுக்கு கொடுக்குறாங்க, கரை சேர்த்தும்.
அவங்களுக்கு தெரிஞ்சது அது ஒன்று தான். அந்த இடத்துக்கு தான் அவங்கள வந்து இது வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ துருவத்தியோடைய வீடியோ வருதுன்னா ட்விட்டரில் போட்டோன்னா 25,000 ஆர்டி ஆகுது. ராகுல் காந்திக்கு சாதாரணமாக ஒரு ட்வீட் போட்டாருன்னா 17,000 18,000 ஆர்டி ஆகுது. இதெல்லாம் வந்து நம்பர்ஸ். இது வந்து எங்கன்னா நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி சோசியல் மீடியாவில் அவர்கள் அதிகமாக புழங்கக்கூடிய ஏரியாவே அங்கே தான். அங்கேயே வந்து மார்க்கெட் சேகரிக்கே மார்க்கெட்
சுல்தான்பேட்டை பொட்டியே இந்த லட்சணத்தில் இருந்தால் பல்லடம் சூலூர்லாம் எந்த லட்சணத்தில் இருக்கும்?
இருக்குது. அதனால தான் வந்து அவங்க வந்து காண்டுக்கு திரும்புவோம் இல்லை, அது மாதிரி வந்து பழையபடி இஸ்லாமிய வெறுப்புக்கு திரும்புவோம், அந்த வெறுப்பு பேச்சை விதைப்போம்ங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க.
மறுபக்கம் இன்னொன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வருஷம் ஒரு பிரதமர் வந்தால் உலகம் சிரிக்கும். நான் 10 வருஷம் இருந்திருக்கேன்ல, இந்தியாவுக்கு பிரதமர்னா வருஷ கணக்கா டேரா போட்டாதான் அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை.
ம் ம்
ஆட்சியெல்லாம் டக்கு டக்குன்னு கலைஞ்சிட்டு இருந்தா நல்லா இருக்காது. அதனால எனக்கே மறுபடியும் நீங்க ஓட்டு போட்டுருங்க. உலகம்லாம் இந்திய பிரதமர்னா மோடின்னு சொல்லி பழகிருச்சு. இப்ப எல்லா இடத்துலையும் போயிட்டு அதை இன்னொரு பேர் எழுதுற சிரமம் இல்லையா?
ம் ம்
அதனால நடக்க மாட்டாதவன் சித்தப்பன் வீட்டுல பொண்ணு கட்டினான்னு ஒரு பழமொழி உண்டு.
அதான்
அது மாதிரியான ஒரு லாஜிக்கை தூக்கி மோடி வைக்கிறார். இன்னொன்று, இந்த 400 தொகுதி அப்படிங்கிறது வந்து அவருக்கு பெரிய அளவில் பேக் ஃபயர் ஆயிருக்கு. முதல் கட்ட பேஸ் நடந்து முடிந்த இடங்கள்லயே 400 தான் நம்ம ஜெயிக்க போறோமேன்னு நினைச்சிட்டு பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய பிரிவு மக்களே பல பேர் வாக்களிக்கலைங்கிறது அவர்களுக்கு போயிருக்கக்கூடிய தகவல்.
அது கதற, அதை தானே கதறலா வந்து எழுதிட்டு இருக்கேன் டெக்ஸ்டில்.
அதுவும் இல்லாம இதை இவங்க வெளிப்படையா வேற ஒத்துக்க சொல்றாங்க. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பாஜக அமைச்சர் ஒருவரே இப்படி நடந்துருச்சு,
ம் ஒரு தொகுதி போச்சுடா.
ஃபர்ஸ்ட் பேஸ் ஒன்று அப்படி ஒன்று சிலாக்கியமாக இல்லைன்னு வெளிப்படையாக சொல்ல போக அங்க முழுக்க அப்போ பாஜக சொன்ன மாதிரி 400 ஜெயிப்பேன் 300 ஜெயிப்பேங்கிற கதையெல்லாம் இல்லை.
இல்லை,
கிரவுண்ட் ரியாலிட்டி வேற மாதிரி இருக்கு. முதல் கட்ட தேர்தலில் பாஜகவுக்கு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வட இந்தியா முழுக்க பரவுகிறது. இது 7 கட்டமாக நடக்கக்கூடிய தேர்தல்ங்கிறப்போ இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணலாக மாறிவிடக்கூடாதுன்னு பாஜக பெரிய அளவில் பதட்டப்படுகிறார். இதெல்லாம் எதை வச்சு அவங்க சரி பண்ண பார்க்கிறார்கள்னா, கடந்த இந்த முறை வந்து இவர்களுடைய அட்டூழியம், இவருடைய இந்த வெறுப்பு பேச்சையெல்லாம் உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்கள், France 24, New York Times, CNN, டைம்னு எல்லா மிகப்பெரிய ஊடகங்களும் மிக கேவலமாக கழுவி ஊற்றிருக்காங்க. ஒரு எலெக்ஷனில் ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசக்கூடிய பேச்சு எதனால் பேசுகிறார், இதை எலெக்ஷன் கமிஷன் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறது, இந்தியாவில் நடப்பது ஜனநாயகம் தானா? ஏன்னா மோடிக்கு இருக்கக்கூடிய ஒரே பெருமை, எதற்காக அவர் உலக அளவில் வந்து எல்லா இடத்துலையும் மதித்து பேசுறாங்கன்னா ஜனநாயக நாட்டுடைய பிரதிநிதி, அது மட்டும்தான் மரியாதை.
மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய
அதுவே அடிபடும் போது அவர்கள் தொடர்ச்சியாக எழுத தொடங்குகிறார்கள். பொதுவாக இந்தியாவுடைய ஹை அன்எம்ப்ளாய்மெண்ட் பற்றி எல்லாம் பொது உலக ஊடகங்கள் எழுதுவதோ பேசுவதோ இல்லை. ஆனால் மோடியுடைய இந்த பேச்சுக்கு பிறகு மொத்த பார்வையும் இங்கே திரும்பி இருக்கிறத பார்க்க முடியும். மோடியுடைய பிஆர் ஜிகினாக்கள் எல்லாத்தையும் இப்போ ஆழமாக தோண்டி அலச ஆரம்பிக்கிறார்கள். இப்போ பாஜக தரப்புல இருந்து என்ன செய்யறாங்கன்னா, ஜேபி மோர்கன் ஃபினான்ஷியல் சேஸ் நிறுவனம் இருக்குல்ல, அதனுடைய சிஇஓ வைத்து அவர் வந்து மோடியை வானலாவ புகழ்கிறார்.
ஆமாம்
Modi has done an unbelievable job, நம்பவே முடியாத மாற்றங்களை வேலைகளை எல்லாம் அவன் தாண்டா பெரிய வேலையா பார்த்துட்டு போயிட்டாங்கிற மாதிரி தான் இருக்கு.
வேலையை பார்த்து,
Modi has done an unbelievable job in India.
ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், அமெரிக்காவை சேர்ந்த முதலாளி ஒருத்தர் இந்தியாவுக்கு மோடி இருக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா, அதுலே இவர் வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட், என்னை பதவியிலிருந்து அகற்ற யார் யாரோ வேலை செய்கிறார்கள், உங்களை பதவியில் வைக்க யாரெல்லாம் பாடுபடுகிறார்கள்ங்கிறதுக்கான ஒரு சாம்பிள் இது.
ஆமாம்
உலகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களை எல்லாம் நீங்க நொட்ட சொல்றீங்க, யார் யாரோ என்ன பதவியிலிருந்து நடந்ததை சொன்னாலே நீங்க உங்களுக்கு பதறீங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய தொழில் முதலாளி, நீங்க முதலீட்டாளர், அவர் சொல்றார் நீங்க இருக்கணும்னு.
முதலீட்டாளர்
அப்போ நீங்கள் இருப்பது யாருக்கெல்லாம் தேவையா இருக்கு?
தேவையா இருக்கு.
கார்பரேட்டுகளுக்கு மோடியை பிடிக்கும், அதுல வந்து எந்த பெரிய ஆச்சரியமும் இருக்க தேவையில்லை. ஏன்னா அவர் மோடி தான் பணத்தை லோக்கல் கிட்ட இருந்து எடுத்து பெரிய கார்பரேட்டுகளுக்கு மடைமாற்றி விடக்கூடிய வேலையை செய்கிறார். ஜேமி மாதிரியான ஆட்கள் கிட்டத்தட்ட 150 கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் இவங்க அத்தனை பேரும் வங்கி மூலமாக டிரான்சாக்ட் பண்றது அப்படிங்கிறத அவர் விரும்பத்தான் செய்வார்.
ம்
அவருடைய தொழிலே அதுதான். அது மூலமாக தான் அவருக்கு பணமே உருவாகும். இப்போ இவங்க வந்து யூபிஏ ஆட்சியிலேயே டிஜிட்டல் பேமெண்ட்டு, யூபிஐ இதற்கான வேலைகள்லாம் தொடங்கப்பட்டதாலும் கொண்டு வந்திருந்தாலும் பாஜகவும் மோடியும் தான் இதை ஒரு மிகப்பெரிய சாதனையாக சொல்லி ஒரு தனியார் நிறுவனத்துக்கு பிரதமர் முகத்தை போட்டு விளம்பரம்லாம் பண்ணி இன்னைக்கு அந்த பேடிஎம் உடைய பேங்கிங் இதையும் மூடி விட்டாங்க.
ரகுராம் ராஜன் கொண்டு வந்துட்டார். அது மூடிட்டாங்க. அடுத்து இப்போ மகேந்திரா, கோடக் மகேந்திரா முடிஞ்சிச்சு.
மகேந்திரா முடிஞ்சது. அப்ப அதை அம்பானியும் அதானியும் வாழணும். அப்ப அத்தனை பேரையும் பேங்க் மூலமாக இப்படி டிரான்சாக்ட் பண்ண வைப்பது, அதுவும் கட்டாயப்படுத்தி பண்ண வைப்பது அப்படிங்கிறது இருக்குல்ல.
டிமானிட்டேஷன் பண்ணி பணப்புழக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு மாற்றுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவன் ஸ்பைக் ஆச்சு.
140 கோடி பேரையும் சந்தையில மாடாக மாற்றினால் மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும்.
இந்த பார்த்தா அண்ணாமலை வந்து டொயிங் பார்த்தீங்களா, இதான்க்கா
இருக்கா?
அண்ணா இவங்க பிறந்த வருஷம்
உங்க வயசு சொல்லுங்க, வருஷம் சொல்லுங்க, அந்த வருஷத்துக்கே.
அமௌண்ட்டு.
இந்த யாகவா முனிவர்னு ஒருத்தர் இருந்தார், அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் 4000 5000 சொல்லுவார் வருஷம்லாம்.
ஆமாம்.
இப்போ ஐரோப்பாவையோ அமெரிக்காவையோ இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி அந்த அந்த மாகாணங்களையோ தனி நாடுகளையோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இதை செய்யணும்னு இது பண்ண முடியாது. ஆனால் இந்தியாவை மோடி இந்த 2 டேர்ம்ல அதற்கு பழக்கப்படுத்தி இருக்கிறார். மாநிலங்களுடைய வரி உரிமைகளை மொத்தத்தையும் பறித்து அதை அத்தனையும் ஒன்றியத்தில் குவித்து எல்லாத்தையும் இவர் முடிவெடுத்தால் மட்டுமே போதும் அந்த தொழிலை நடத்திடலாம் அப்படிங்கிற உறுதியை அவர் பண்ணி கொடுக்குறார். இதை உலகத்தில் வேறு எந்த பெரிய நாடுகள்லையுமே இந்த மாதிரியான கார்பரேட்டுகளால் சாதிக்க முடியல.
ஏங்க ஒரு தடுப்பூசி ஒரு உயிர் காக்கக்கூடிய பிரச்சனை, அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா அவர் எதை விரும்புகிறாரோ அதை தாங்க கொண்டு வர முடியுது. நீங்கள் வந்து அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஊசியோ ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஊசியோ உடனடியாக இங்கே வரல. அதுதான் வந்து நல்ல ஒரு அதிகமாக சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்லி ஒரு அறிக்கையெல்லாம் வந்தபோது கூட பைசர் வரல இங்கே ஊசி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லண்டன்லேருந்து ஒரு நிறுவனத்தினுடைய ஊசியை காப்பிரைட் வாங்கி குஜராத் நிறுவனம் இங்கே தயாரிக்க வச்சாரா இல்லையா?
ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இந்த பணமும் அதிகார குவிப்பும் ஒட்டுமொத்த இந்தியாவையும் எளிமையாக எப்படி சந்தைப்படுத்துவது அப்படிங்கிறத இவர்களுக்கு திறந்து காட்டுது. எளிய மக்களிடம் பணம் இருக்கோ இல்லையோ, வங்கி கணக்கு ஆதார் கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு வந்து ஆதார் ஏன் கட்டாயமாக்குறீங்கன்னு பேச்சே வந்து முனகலா கூட எங்கேயும் இல்லாத அளவுக்கு அதை நார்மலைஸ் பண்ணிட்டாங்க.
முதல்ல ஆதார் வேணான்னு சொன்னாங்க, ஆதார் ஏன் எடுக்கணும்னு கேட்டாங்க. இன்னைக்கு பார்த்தா ஆதார் இல்லை, எல்லாத்துலையும் ஏன் ஆதார் இணைக்கலைங்கிற பஞ்சாயத்து தான் ஓடிட்டு இருக்கு,
இன்னைக்கு தேதிக்கு இப்போ ஒரு மாநில அரசாங்கம் உரிமை தொகை என்ற பெயரில் எளிய மக்களுக்கு பணத்தை கொண்டு போய் சேர்த்தால் கூட அதை மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு இந்த கார்பரேட்டுகளால் வங்கியிலிருந்து உருவ முடியும்.
திருடப்படுகிறது.
இப்ப இதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது மோடி. இந்த மோடியை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய முதலாளி இருக்க வேண்டும் என்று சொல்லுவதில் என்ன பெரிய ஆச்சரியம் இருக்க முடியும்? அதானியை வந்து ஒரு மிகப்பெரிய புரோக்கராக மாத்துறது இருக்குல்ல, இந்த கார்பரேட்டுகள் தான் இந்த தொழிலெல்லாம் நடத்தும். ஆனா அந்த தொழில் யார் மூலமா நடக்கணுங்கிறத மோடி முடிவு பண்ணுவார். லித்தியம் அயன் பேட்டரியாக இருக்கட்டும், பெட்ரோலிய பொருட்களாக இருக்கட்டும், இந்த உக்ரைன் போரின் மூலமாக உள்ள வந்த ரஷ்யாவிலிருந்து வந்த பெட்ரோல் ஆகட்டும், இது எல்லாத்துக்கும் இடைத்தரகர்களாக
ரஃபேலுக்கு வந்து அனில் அம்பானி ஆகட்டும்,
இப்படி நடுவுல இவங்களை உள்ள இவங்களுக்கு அதுக்கான கம்பெனியே இருக்காது, ஆனால் உருவாக்கி அதை அங்க வைக்கிறது,
ஒவ்வொருத்தருக்கும் அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் அண்ணன் பண்ணி தரேன்ப்பா.
கடை வச்சு கொடுக்கறதும்பாங்க.
ஆமாம்,
பெருசு சாகிறப்ப எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்டு போற மாதிரி இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொன்றும் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கு.
இவர்களுக்கு எந்த கட்டமைப்புமே இருக்காது. ரிலையன்ஸுக்கு வந்து இராணுவ தளவாடத்தில் எந்த முன் அனுபவமோ கம்பெனியோ இருக்காது, அவர்களுக்கு அதை செய்து கொடுப்பார்கள். அதானிக்கு இதுக்கெல்லாம் துறைமுகம் இந்த மாதிரியான தொழிலெல்லாம் எந்த அனுபவமுமே இருக்காது. ஆனால் அவர்களுக்கு அதை செய்து கொடுப்பார். இப்படி இடைத்தரகர்களாக இருந்து மட்டுமே உலக கோடீஸ்வரர் பட்டியலில் ஒரு குறைந்த காலத்துக்காவது என்ன அந்த இண்டன்பர்க்கெல்லாம் வரலைன்னா இன்றைக்கு வரைக்கும் அதானி தான் முதலிடத்தில் இருந்திருப்பார்.
ஆமாம்,
இந்த தேர்தலில் பாஜக தன்னுடைய சாதனைகளில் ஒன்றாக ஒரு இந்தியரை உலக பணக்காரர் வரிசையில் முதலிடத்தில் வைத்திருக்கிறார்.
ஒரு இந்தியரை
இது மோடியின் தாடிக்கு கிடைத்த வெற்றி அல்லவான்னு பேசியிருப்பாங்க.
வெற்றி உண்மைதான்.
Mega corporate, mega franchise, mega government இந்த மாதிரியான பிரம்மாண்டங்கள் அத்தனையுமே கார்ப்பரேட்டுகளுக்கு மிக மிக பிடிக்கும். அது வந்து பவர் டீசென்ட்ரலைஸ் ஆகி மையத்திலிருந்து விலகி போவதான் அவங்களால மேய்க்க முடியாது. ஒரு ஆள் அந்த ஆளை விலைக்கு வாங்கிவிட்டால் போதும், ஒட்டுமொத்த நாட்டையும் மண்டை கழுவி விடலாம் அப்படிங்கிற எளிமையான சூத்திரம் இருக்குல்ல, அது உலகத்தில் வேறு எங்குமே இல்லை, இந்தியாவில் மட்டும்தான் கிடைச்சிருக்கு.
இந்தியா
அதை கொண்டு வந்தது மோடி. அந்த மோடி பிடிச்சி கொஞ்சம் முத்தம் கொஞ்சாம வேற என்ன பண்ணுவோம் அவர் பணம்.
அதிகாரத்தில் அது எல்லா அதிகாரங்களும் மையத்தில் குவிக்கக்கூடிய ஒரு அரசும் அந்த அரசினுடைய தலைமையாக மோடி இருக்கும்போது அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் மோடியை துதிக்குமா துதிக்காதா?
இந்த அஸ்வினி வைஷ்ணவ் நேற்றைக்கு தொடர்ச்சியாக ராகுல் காந்தி வரைக்கும் அதை திரும்ப திரும்ப பேசுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்வேவின் லட்சணத்தை பார்த்தாலே இந்தியாவுடைய லட்சணம் தெரிந்துவிடும். நியூஸ் சேனல்கள்லையும் வீடியோக்கள் வருது, துணியை கட்டி கட்டி எங்க தேர்ட் ஏசி செகண்ட் ஏசிலெல்லாம் ஏறி படுத்துக்கிறாங்க, எப்படி அடிமாட்டை ஓட்டிட்டு போற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு அடிமாடு ஓட்டிட்டு போற லாரிக்கும் வட இந்தியாவில் உழவக்கூடிய ட்ரெயின்களுக்கும் பெரிய வேறுபாடு இல்லாத நிலைமை இருக்கு.
ம். யாரோ ஒருத்தன் வேற சொல்லியிருந்தாரு, நான் 1947 லாகூர் ட்ரெயின்லேருந்து வந்த மாதிரி இருக்குது, பாகிஸ்தான்லேருந்து வர ட்ரெயின் வந்து எப்படி வருமோ அதே மாதிரி இங்கேருந்து பாகிஸ்தான் போகிற ட்ரெயின் எப்படி போகுமோ அப்படி இருக்குது இந்திய ரயில்கள் அப்படின்னு.
அவர் சொல்றாரு, இன்னொரு தடவை நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தால் டிக்கெட் புக் பண்ண அத்தனை பேருக்கும் கன்ஃபார்ம் ஆகும்யா.
ம்.
ஆர்ஏசி கிடையாது, வெயிட்டிங் லிஸ்ட் கிடையாது, புக் பண்ணினா உனக்கு கன்ஃபார்ம் ஆகும்.
அவர் சொல்லி கொஞ்ச நேரத்தில் என்ன இருக்குன்னா, ஒருத்தன் தேர்ட் ஏசி போட்டவனுக்கு தூக்கி வந்து ஸ்லீப்பர் கோச் செகண்டு ஸ்லீப்பரை மாற்றி விட்டு ஒரு மெசேஜ் வந்துருக்கு, அதை தூக்கி போட்டிருக்கேன். இதாண்டா உங்களுடைய என்ன என்ன காலம் அது, அமிர்த காலமாடான்னு கேட்டு அவன் கேட்டிருக்கேன்.
அமிர்த காலம் இல்லை, பொண்டாட்டியை கட்டுன வயசுலேயே விட்டுட்டு ஓடி போன ஒருத்தன் காசிக்கு போயிடுறான்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அவன் இந்தியா முழுக்க மேய்ஞ்சிட்டு 73 வயதில் திரும்பி வந்து என்னை மறுபடியும் உள்ளே சேர்த்துக்க, உன்னை நான் ராணி மாதிரி வச்சு பார்த்துக்குவேன் அப்படின்னு சொன்னா அந்த பொண்டாட்டி என்ன செய்வா?
ம் ம் ம். சீவக்கட்டை எடுப்பாளா எடுக்க மாட்டாளா?
10 வருஷம் புடுங்கின புடுங்கெல்லாம் பார்த்துட்டு ரயில்வே இந்த லட்சணத்தில் ஆக்கிட்டு இன்னும் 5 வருஷம் எனக்கு கொடுத்தீங்கன்னா
ம். Confirm ticket. என்ன ஒரு கன்ஃபார்ம் டிக்கெட்டுக்காக உயிரோட வர சொல்றீங்களா?
எவ்வளோ தைரியம் இருக்கணும் இந்த ஆளுக்கு. அதாவது எலெக்ஷன் செலவு கணக்குன்னு ஒன்று இருக்குல்ல, இந்திய வரலாற்றிலேயே எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எலெக்ஷன் செலவு செய்த ஒரே ஆள் வந்து நம்ம அண்ணாமலை தான்.
1 லட்சம் ஓட்டக்கானம் 1 லட்சம் ஓட்டக்கானம்னு சொன்னதை இன்னும் மோடி நம்பலைன்னு அண்ணாமலை நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு எங்களுடைய வாக்குகளை எல்லாம் காணோம். அதாவது ஒரு பெருசு வந்து கையில பதாகையோட நிக்குது. அந்த பதாகையில நான் உயிருடன் தான் இருக்கிறேன், எனக்கு வாக்கு இல்லை ஏன் அப்படின்னு ஒரு போர்டு எடுத்துட்டு நிக்கிறாரு.
ம் ம்
புடிச்ச கையில மையி. இந்த ஒரு ஆள் அல்ல, கோயம்புத்தூரில் ஆள் செட் பண்ணி பல நூறு பேரை எங்களுக்கு வாக்கல்ல, எங்களுக்கு வாக்குரிமை இல்லை, வாக்காளர் பட்டியல் எங்கள் பெயர் இல்லைன்னு கூட்டிட்டு வந்து நிறுத்தி
இல்லை, எல்லா பேரும் பென்ஷன் வாங்குறவங்க, முகரையை பார்த்தா தெரியுது
எல்லாருடைய கையிலையும் மை இருக்குங்க.
மை. அதுதான் சொல்கிறேன், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் கிளவி குமரன் கிழவன் எல்லார் கையிலையும் மைய. பூரா பேர் ஓட்டை போட்டுட்டு நான் உயிரோடு தான் இருக்கிறேன், என் ஓட்டை போட்டது யார்,
எதுக்கு இருக்கேன்னு தான் தெரியலையே.
நீ எந்த ஓட்டை சொல்கிறேங்கிறத நம்ம போய் திரும்ப கேட்குற மாதிரி இருக்கு.
அவருக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவார்ல, வயசுதான் ஆயிருச்சு போய் தொலைய வேண்டியதானங்க.
தொலைய வேண்டியதானே.
ஆனா அண்ணாமலை கொஞ்சமும் வெக்கமே இல்லாம இப்படி ஒரு ஆட்களை செட்டப் பண்ணி செட்டப் செல்லப்பா போல எல்லா நியூஸ்லயும் கிழியுது.
ம் இல்லை, காலிங் இந்த பூ கொடுத்தீங்க பார்த்தீங்களா மாதிரி வந்து மோடிகிட்ட சொல்லுவார்னு நினைக்கிறேன். நான் தோத்தேன்னா லட்சக்கணக்கில் தோத்தேன், எப்படி தெரியுதா? இப்படி தான்.
இப்படித்தான்.
ஒரு பெண்லேருந்து ஆரம்பித்தோம், நம்ம ஒரு பெண்ணில் வந்து முடிப்போம், நல்ல பெண்ணில் முடிப்போம்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ஜெயலலிதா.
தேனாம்பேட்டையை தேனாம்பேட்டையை கடந்து போகும்போது ஒரு அன்பகத்தில் வாசலில் வந்து கண்ணகி சிலை இருக்கும்.
ஆமா.
வழக்கமான அந்த சிலை இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அன்றைக்கி நேற்று முன்தினம் நினைக்கிறேன், கரெக்டாக போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலைக்கு புதுசாக மாலை போட்டிருந்தாங்க. நின்று பார்த்து என்னடா மாலை போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. அன்றைக்கி தான் மங்களதேவி அந்த சிலை, அந்த கண்ணகி அந்த வைகை நதியோடையே நடந்து போய் விண்ணுலகம் சென்ற நாள்னு தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கோவலன் வந்து கூட்டிகிட்டு போனதாக அந்த கதை சிலப்பதிகாரம் முடியும்.
ம் ம் ம்
அது வந்து பெண்கள் போய் அங்கே வந்து இப்போ பொங்கல் இடுவாங்க, அதுதான் அங்கே வழக்கமான விஷயம். அது தமிழ்நாடு அரசும் கேரளா அரசுக்கும் இதுக்குமான விஷயம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து இங்கே இருக்கக்கூடிய சிலைக்கு மாலை போட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு பழசு ஞாபகம் வந்துச்சு. கரெக்டாக 2001 ஜெயலலிதா ஆட்சி வந்தோடனே ஜெயலலிதா வந்து சட்டசபைக்கு போக வர இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு இடையில வந்து அந்த பிரசன்ட் ஹோட்டல் அது இதுன்னு இதெல்லாம் தீர்ப்பு வரவும் குற்றவாளி வந்து பதவியில் இருக்க முடியாதுன்னு சொல்லவும் அந்த அம்மா இறங்கிருச்சு. பன்னீர்செல்வத்தை ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வந்து கொண்டு வராங்க. அப்போ கேரள ஜோசியர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு பத்தினி தெய்வத்தை வந்து டெய்லி காலைல பார்த்துட்டு போகிறீங்க சட்டசபைக்கு போகும்போது, அந்த அம்மா வேற கோபமாக இருக்குது, அதுவும் திசை நிற்கிற திசை கரெக்டாக உங்கள் வீட்டை கைகாட்டி கேட்குது.
ம் ம் இந்த பழைய ஜோக் ஒன்று இருக்கும், அண்ணா சிலையை கை காட்டிட்டு இருக்காரு, அவர் எங்க காட்டுறா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி.
ம் அதான் அதே மாதிரி தான் இவங்க சொல்லியிருக்காங்க, நீ வந்து இந்த மாதிரி டெய்லி காலையில் அவங்க முகத்தில் முழிச்சிட்டு போகிறீங்க, ஒரு கோபமான பெண்ணு விதவை தலைவிரி கோலமாக வந்து கையில் கூடாது அப்படிங்கிற மாதிரி,
ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது, உங்க மூஞ்சிலையும் எள்ளும் கொள்ளும் வெடிக்குது, அதுவும் அப்படி நிக்குது.
அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் அந்த அம்மா உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஓ அதான் காரணமாக அப்போ அது ஒரு முடிவு பண்ணலாம்னு சொல்லி கரெக்டாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதி காலையில் ஒரு லாரி போய் மோதி விபத்து அப்படின்னு நைட்டு ஸ்க்ரோலிங் ஓடுது.
ம்
சில அந்த அன்றைக்கி இருந்து ஜெயலலிதாவுடைய தொலைக்காட்சிகள்லாம் வந்து ஸ்க்ரோலிங் ஓடுது. காலையில் கலைஞருக்கு நியூஸ் போகுது, 3 மணி 4 மணிக்கெலாம் போகுது, சிலையை எடுத்துட்டாங்க ஐயான்னு அடிச்சு பிடிச்சி ஓடி போய் பார்த்துருக்காரு. சிலை இருந்த இதே கிடையாது. அது ஒரு வழக்கம் போல ஒரு நடைபாதை இருக்கும் இல்லையா, மெரினா நடைபாதை, அது மாதிரி இருந்துச்சு. சிலை இருந்த தடமே தெரியல. ஒரே ஒரு போலீஸ்காரர் மட்டும் வேலையை போட்டு நிற்கிறாரு. என்னன்னு போய் கலைஞர் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு இல்லை, ஒரு நைட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சிஎம்க்கு தகவல் போயிட்டு உடனே எடுக்க சொல்லிட்டாங்க. சிலை எங்கன்னு கேட்குறாரு. சிலையை தெரியலங்கிறாங்க. திரும்ப ஒரு சிலையை தேடிக்கிட்டே இருக்காரு. சிலை எங்கன்னு ஒரு முன்னாள் சிஎம் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவர் வச்ச சிலை, பார்த்து பார்த்து செஞ்ச சிலை அது.
ம்
அந்த சிலையை கடைசியில் போய் ஒரு கண்டறிஞ்சது பார்த்தீங்கன்னா, ஒரு மியூசியத்தினுடைய பழைய பொருட்கள் போட்டுக்கூடிய குடோனில் வந்து கிடக்குது அந்த சிலை.
குடோனு
அந்த சிலையை பார்த்த இடத்துலயே கலைஞர் அழுகிறார் கதறி. என்னன்னா, கண்ணகியையும் வள்ளுவரையும் வந்து தமிழ் பண்பாட்டுடைய அடையாளமாக மாற்றிய ஒரு வேலையை வந்து திமுக ஒரு அரசியலாக செஞ்சது. ஏன்னா அவங்க வந்து ராமரை கொண்டு வராங்க, அவங்க வந்து பகவத்கீதையை எடுத்துகிட்டு வராங்கும்போது நாம் திருக்குறளை தூக்கி பிடிக்கணும். இங்கே வந்து நம்மளுடைய அடையாளமாக சீதையை கொண்டு வராங்க, பெண்களுக்கான ஒரு ஒரு ஐக்கானா வந்து சீதையை கொண்டு வராங்க போது இவங்க எங்களுடைய தமிழ் பண்பாட்டினுடைய அடையாளமாக கண்ணகியை வச்சுருக்கோங்கிறதான் இவங்களுடைய இது. அப்படி ஒரு எதிர் பண்பாட்டு புரட்சியை கலைஞர் செய்தது, திமுக செய்தது. அதை அது வந்து ஒரு ஒரு ஆரிய பெண் வந்து இப்படி வீழ்த்துறதா அப்படிங்கிறத தாங்கவே முடியல. உடனே அறிவிக்கிறார், அன்பகத்தில் சிலை வைக்கிறோம், நீ என்ன நீ வந்து பார்க்குற சொல்லி அன்பகத்தில் வந்து அங்கேருந்து போயஸ்காரனை பார்த்தே சிலை, திரும்ப நீதி இங்கேருந்து கேட்குறோம், அங்கிட்டு இருந்து கேட்டா நீதி, நாங்கள் மேற்கே இருந்து நீதி கேட்குறோன்னு சொல்லி திரும்ப வச்சு விட்டார் சிலை.
எந்த வருஷம் வச்சாரு?
அப்பயே அடுத்த 2002 முன்னாடியே வச்சுட்டாரு. வச்சுட்டு அப்போ அறிவிக்கிறார், இங்கே சிலை வைக்கிறோம், அடுத்து ஆட்சியை பிடிக்கிறோம், முதல்ல வைக்க வேண்டியதாக கண்ணகி சிலை அதே இடத்துல திரும்ப நிறுவப்படும்னாரு. சொன்ன மாதிரி ஆட்சியை பிடிச்சார், வச்சார். ஆனால் இந்த சிலை வச்சாங்க இல்லையா அன்பகத்தில், அந்த சிலையை உடனே கைவிடலை, இல்லை அகற்றி வைக்கல. அந்த சிலை இன்றைக்கு வரைக்கும் பராமரிக்கப்படுகிறது, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்க்கும்போது அந்த சிலையை பராமரிக்கக்கூடிய அந்த அன்பகத்தின் சார்பில் ஒரு மாலை போட்டிருந்தாங்க. ஆனால் அன்பகத்துக்கு வெளியில், அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் ஒரு 3 செங்கல் வச்சு ஏதோ ஒரு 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 பெண்கள் வந்து பொங்கல் வச்சுட்டு போயிருக்காங்க.
பொங்கல். ம்
நான் யார் என்னன்னு விசாரித்தா பின்னாடி இருக்கக்கூடிய ஆலயமர் கோயிலில் இருக்கக்கூடிய ரொம்ப ஏழை பெண்கள், அவங்களுக்கு இந்த பண்பாடு, இந்த நம்மளுடைய என்னது சிலப்பதிகாரத்தினுடைய கதை, பண்பு, இந்த வழிபாடு முறை எப்படி தெரிஞ்சுன்னு தெரியல. ஆனால் ஒரு அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போய் அந்த விதை பண்ணிக்கல. ஏன்னா அந்த ஆஃபீஸ் அனுமதிக்காது, அந்த ஆஃபீஸினுடைய அந்த சித்தாந்தம் இல்லாத ஒரு அலுவலகம், ரோட்டில் வச்சு அதை பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு காட்சி இருக்குது பார்த்தீங்களா, திமுக எப்படி தமிழ் மக்களோட இணைந்து நிற்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு எளிய உதாரணம் தான் இந்த காட்சி.
கொடுங்கல்லூர் பகவதி அல்லவா, டபுள் சிலை வச்சதுக்கு அப்புறம் தான் ஜெயலலிதாவுக்கு உரிய
அதான் நல்ல பவர். ஒரு 810 வச்சுக்கோங்க நீங்கள் சுகர் லெவலு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு.
இந்த ஆவேசம்னு ஒரு படம் வந்திருக்கு, அதில் ஒரு ரீல்ஸ் பண்ணுவாப்புல, யாரு, ஃபகத் வாசில்.
ஆமாம்
அதில் வரும், களிதுள்ளிய காளிதன் காலில் தங்க பொஞ்சிலம்பு, துடி கொட்டிய பானந்தன் பாட்டில் என் அம்மே நீ அடங்குன்னு.
ஆமாம், ஆமாம்,
அது கொடுங்கல்லூர் பகவதி கோயில்ல அந்த சாமிக்கு பாடுற பாட்டு.
ஆமாம்,
அந்த கொடுங்கல்லூர் பகவதி என்பது வேறு யாரும் அல்ல, கண்ணகி.
கண்ணகி, கண்ணகி.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.